கெட்ட பையன் சார் இந்த பும்ரா. யாருக்கிட்ட வச்சுக்கிறீங்க? பும்ரா கிட்டயா வச்சுக்கிறீங்க? மனுஷன் எப்படி பதிலடி கொடுத்தாருன்னு பார்த்தீங்களா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் ஒரு தரமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணும்போது பும்ரா அவரோட அவரோட மூணாவது ஓவரை வந்து பவுலிங் போட்டார். அப்போ பும்ரா என்ன நினச்சார் அப்படின்னா, எப்பா எப்படியாவது இந்த ஓவரை ஃபாஸ்ட்டாக வந்து போட்டுட்டு இன்னொரு ஓவர் வந்து பவுலிங் போட்டுடணும், அதுக்கு டைம் இருக்குது அப்படின்னு அந்த ஓவரை ஃபாஸ்ட்டாக வந்து பவுலிங் போட்டாருங்க. ஆனால் கவாஜா வேணும்னு நீங்களா ஃபாஸ்ட்டாக பவுலிங் போடுறீங்க, நான் வேணும்னே லேட் பண்ணுவேன் அப்படின்னு லேட் பண்ணி நாளை கடத்துறதுக்காண்டி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாருங்க. இதனால ஒரு கட்டத்தில் பும்ரா டென்ஷன் ஆகி அம்பையர்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா இது, வேகமா வர சொல்லுங்கப்பா அவங்கள அப்படின்ற மாதிரி இவர் வந்து பேசிட்டு இருந்தாரு. உடனே sam konstas இருந்துக்கிட்டு என்ன என்ன சண்டை போடுறீங்க அப்படின்னு பும்ரா கிட்ட எகிரிட்டு போனாருங்க. அப்போ பும்ரா மனுஷன் செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. உடனே அந்த கடுப்புல என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த ஓவரில் கடைசி பால்ல கவாஜாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. கவாஜாவோட விக்கெட் எடுத்தோடனே நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே கவாஜாவை பார்க்கல, உடனே சாம் கான்ஸ்டஸை தான் வந்து பார்த்தாங்க. இவரோட விக்கெட்டை காப்பாற்றுறதுக்கு தானே இந்த பாடுபட்ட, பார்த்து எப்படி தூக்கணும்னு அந்த அளவுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு பார்வை பார்த்தாங்க பாருங்க. உண்மையிலே இந்த சம்பவம் தான் எனக்கு வேற லெவல் சம்பவமாக இருந்துச்சுங்க.